IBN Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2026 புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைவருக்குமே. மீன ராசி மீன லக்னம். மீனம் அப்படின்னாலே வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு 12வது ராசி, சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இடம், புதன் நீச்சமாகக்கூடிய இடம். இவர்களுக்கு வந்து கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ஆர்வம் இருக்கும். பொதுவாகவே வந்து இந்த மீனராசி மீன லக்னத்துக்கு கண்கள் மீன் போன்ற கண்கள், அதுபோல் மீனாட்சி அன்னையை வந்து அந்த ராசிக்கும் லக்னத்துக்கும் சொல்கிறது உண்டு. அதே மாதிரி சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கழுவுற மீன்லாம் நழுவுற மீன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எல்லா விஷயங்கள்லையுமே எப்படியாவது எஸ்கேப் ஆகி வந்துடுவாங்க. ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் கூட அதுலேருந்து ஈஸியாக வந்து வந்துடுவாங்க. அவர்களுக்கு இந்த வருடம் வீடு, மனை, நிலம், பூமி, தோட்டம் தரவு இது வாங்குறதுக்கான அமைப்புகள், அதுக்கு காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு எப்படி இருக்குன்னு டேரட் தேவதைகள் மூலமாக பார்க்கலாம். ஏற்கனவே வந்து சனி அங்கே இருக்கார், அதே மாதிரியான கார்டு தான் வந்திருக்குது. நிறைய குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். 7 கோப்பைகள் வந்தாலே அங்கே கேது, சனி, இந்த ராகுவோட ஆதிக்கம். ஏன்னா அதில் ஒரு மண்டை ஓடு இருக்கும், ஒரு டைமண்ட் இருக்கும், அதுக்கடுத்து பாம்போட ஆதிக்கம் இருக்கும். ஸோ இதை வாங்குறதா அதை வாங்குறதா, இப்படி பண்ணுறதா இப்படி போகிறதா, அப்படி ஒரு டெசிஷன் மேக்கிங் எடுக்க முடியாமல் தான் திணறிட்டு இருப்பாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு இது. இவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க இருக்கக்கூடிய இடத்தின் அருகிலேயே ஏதாவது ஒரு கருப்பசாமி, சொடலமாடசாமி, அந்த காவல் தெய்வங்கள், எல்லை தெய்வங்கள் இருக்கும். அதுக்கு போய் வந்து அது கொஞ்சம் ஒரு அம்மன் கோயிலாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே போய் ஒரு எலுமிச்சம்பழம், 3 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்க. அந்த எலுமிச்சம்பழத்தில் எந்த கருப்பு இருக்கக்கூடாது, அதில் எதுவும் மார்க் இருக்கக்கூடாது. நல்ல மஞ்சள் கலரில் இருக்கணும். பச்சை கலரில் இருக்கிற எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு போகக்கூடாது. நல்ல கனிந்த பழமாக இருக்கணும். கனிகளில் ராஜகனின்னு சொல்லக்கூடியது எலுமிச்சம்பழம் தான். எலுமிச்சம்பழத்தை வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணலாம். அதில் இந்த மீனராசி மீன லக்னத்துக்காரர்கள் எந்த விஷயத்தை செய்ய போகிறார்களோ, இந்த வீடு, இடம் வாங்குறது, இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் வந்து தடங்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கக்கூடியதாக தான் இருக்கும் இந்த வருஷத்தில். நீங்கள் அந்த எல்லை தெய்வத்துக்கு போய் 3 எலுமிச்சம்பழத்தை தான் அந்த திரிசூலத்தில் குத்துங்க. அது ஐயனார் கோயிலாக இருந்தாலும் சரி, அங்கே ஏதாவது வந்து ஒரு ஆயுதம் இருக்கும், அதில் வந்து அந்த திரிசூலத்தில் 3 எலுமிச்சம்பழத்தை குத்திட்டு நீங்கள் முயற்சி செய்யுங்க. அந்த எல்லை தெய்வம் உங்களுக்கு துணையாக இருக்கும். அடுத்தபடியாக இவர்களுக்கு வண்டி வாகன யோகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். சேவகனின் நாணயம் வந்துள்ளது. நாணயம் கார்டு வந்ததுனாலே பொதுவாக அது பண வரவு அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு பெரிய மலை, இடம், பூமி மனை, இதை மாதிரியான இதெல்லாம் வரும்பொழுது அதுலேயும் வந்து மஞ்சள் வானம் தெரிகிறது. டேரட் கார்டில் வந்து கலர்ஸ் தெரபின்னு ஒன்று இருக்குது. அதில் அந்த மீனங்கிறது நம்ம என்ன, குருவோட வீடு. அப்போ எல்லோ கலர் அங்கே வந்திருக்கு, ஒரு பச்சை பசேலான இது. மீனத்துக்கு டைரக்ட் ஆப்போசிட்டு 7வது வீடு கன்னி. அது அந்த கன்னிங்கிற ஒரு இதையுமே அது குறிக்கக்கூடியது. அதில் வந்து அந்த ரெட் கலர், எல்லோ கலர், இந்த மஞ்சள் கலர், பச்சை கலர், சிகப்பு கலர், இது மூணு வந்ததுனாலே சுபிச்சம்னு ஒரு விஷயம் இருக்குது டேரட் கலர். அப்போ இவர்கள் வண்டி வாகனம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வாங்குவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் நிறங்களில் வந்து ரெட் கலர் நீங்கள் பயன்படுத்தலாம். அப்புறமா வந்து 7 கோப்பைகள்லேயே உங்களுக்கு நிறங்கள் சிலது குறிப்பிட்டிருக்கு. ஒயிட், ரெட், அதுக்கப்புறமா வந்து எல்லோ அல்லது grey, light grey, dark grey, light blue, அப்புறம் வந்து இந்த சில்வர் கிரே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான கலர்ஸை கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இவர்களுக்கு இந்த வருடத்தில் திருமண யோகம் அப்படிங்கிறது அந்த வயதில் காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு திருமண யோகம். ஸோ வந்து இந்த டெவில் கார்டு வந்தது அப்படின்னாலே ஏற்கனவே டெவில்னா சனி தான். ஸோ சனியோட அப்டக்கிள்ஸ் அங்கே இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதுக்காக நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு முறை திருக்கொள்ளிக்காடு போய் வரவும். மீனராசி மீன லக்னத்துக்காரங்கள் அக்னீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. திருக்கொல்லி, கொல்லினாலே வந்து சனியோட இதுதான். இந்த திருக்கொள்ளிக்காடு கோயில் வந்து ரொம்ப சூப்பராக வேலை செய்யக்கூடியது. எல்லா இடத்துலையும் சனியை வந்து நேரடியாக தரிசனம் பண்ணக்கூடாதுன்னாங்க. சனி பார்வை நம்ம மேலே படக்கூடாது. ஆனால் இங்கே தான் இவர் வந்து அனுக்கிரக மூர்த்தியாக இருக்கிறார். மகாலட்சுமி ஸ்தானத்தில் இருக்கார். அவருக்கு நேராக வந்து அவருடைய குருநாதர் பைரவர் இருப்பார். ஸோ குபேரனோட அம்சமாகவும் மகாலட்சுமியின் அம்சமாகவும் இருக்கக்கூடிய ஒரே ஆலயம் தமிழ்நாட்டில் திருக்கொள்ளிக்காடு. அது திருவாரூர் பக்கத்தில் இருக்குது. இந்த கோயிலுக்கு போய் நீங்கள் தரிசனம் பண்ணீங்கன்னா திருமணத்துக்கு காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வரன் அமையும். அதே போல் மறுமணத்திற்கும் இதே இதுதான் உங்களுக்கு. இந்த கார்டையை நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக நந்தியம்பெருமான் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. பிரதோஷ வழிபாடு பண்ணணும். நந்திக்குண்டான மந்திரம் இந்த கார்டில் உள்ளது நாங்கள் இமேஜாக வச்சுருவோம். அதை நீங்கள் வந்து தினசரி உச்சாடனம் பண்ணுங்க. மிக முக்கியமாக வெள்ளிக்கிழமை பசுவிற்கும் வெள்ளிக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. சுக்கிரனின் அம்சமாக இருக்கக்கூடியது தான் பசு. அதனால தான் அதை கோமாதா, மகாலட்சுமியோட அம்சம். எல்லா தெய்வங்களும் அந்த பசுவின் வாசம் செய்கிறாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மந்திரத்தை வந்து வெள்ளிக்கிழமை படிங்க. வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் படிங்க. குறைஞ்சபட்சம் 108. முதல் தடவை ஆரம்பிக்கும் போது ஒரு 1008 தடவை சொல்லுங்கள். மந்திரத்தை வந்து கவுண்ட் பண்ணாதீங்க. உங்கள் மனசில் நீங்கள் அப்படியே சொல்லிக்கிட்டே இருங்க. அதை வந்து சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன்கள் கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு முயற்சி செய்பவர்களுக்கு பொதுவாக வந்து 8 நாணயங்கள் வந்ததுனாலே நல்ல விஷயங்கள். கண்டிப்பாக நாணயங்கள் அப்படின்னாலே பணத்தை குறிக்கக்கூடியது. பொருளாதார வளர்ச்சி, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு வேலை வாய்ப்புக்காக செல்லக்கூடியவர்களுக்கு நிறையா இந்த தருணத்தில் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். பொதுவாகவே மீனம் அப்படிங்கிறதே நீர் தான், நீர் ராசி தான். சனி பகவான் அதில் இருக்கிறாரு. சின்ன சின்ன தடங்கள் வந்தாலுமே இந்த 8 நாணயங்கள் வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக படிப்பு விஷயமாகவோ அல்லது தொழில் விஷயமாகவோ வேலை நிமித்தமாகவோ செல்வதற்கு உங்களுக்கு lot of opportunities is waiting கிடைத்துவிடும் அப்படிங்கிறது தான் அதோட கார்டு சொல்லக்கூடிய விஷயம். கலர்ஸ் வந்து எல்லோ, அப்புறமா ரெட்டு, அப்புறம் ப்ளூ, பிளாக், ஆரஞ்சு யூஸ் பண்ணுங்கள். பச்சையை தவிர்த்து விடுங்க. தானம் செய்ய வேண்டியது அரிசி தானம், நெல் தானம், அப்புறமா பறவைகளுக்கு வந்து நிறையா அந்த தானியங்களை வழங்குங்க. இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். பொதுவாகவே இந்த சனியின் ஆதிக்கம் இவங்களுக்கு வந்து ஜென்மத்தில் சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நவதானியங்கள் இருக்கும், நவகிரகங்களுக்கான நவதானியங்கள். நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா அந்த நவதானியங்கள் ஒரு கொஞ்சம் 100 கிராம் 100 கிராம் வாங்குங்க. அதை எல்லாத்தையுமே வந்து தண்ணியில் ஒரு 8 மணி நேரம் ஊற வைக்கணும். அடுத்த நாள் அதை முளைப்பாரின்னு சொல்லுவாங்க, அந்த முளைக்கட்டை விடணும். அந்த முளைப்பாரி பானையில் வச்சுட்டீங்கனாலே அதுவே முளை கட்டி வந்துடும். அதை வந்து அதில் முதல் ஒரு நாள் 8 ஹவர்ஸ் அது ஊற வச்சுட்டு அடுத்த ஒரு 8 நாள் அந்த முளைப்பாரியை வச்சு நீங்கள் நவகிரகங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு மந்திரம் இருக்கும். சூரியனுக்கு, சந்திரனுக்கு, செவ்வாய்க்கு, புதனுக்கு, வியாழனுக்கு, வெள்ளிக்கு, சனிக்கு, ராகு எதுக்குன்னு நவகிரக மந்திரங்கள் இருக்கும். எதுவுமே தெரியவில்லை என்றாலும் ஓம் சூரிய பகவானை போற்றி, சந்திர பகவானை போற்றி, புத பகவானை போற்றி, குரு பகவானை போற்றி, சுக்கிர பகவானை போற்றி, சனி பகவானை போற்றி, ராகு பகவானை போற்றி, கேது பகவானை போற்றின்னு கூட நீங்கள் சொல்லிவிட்டு அந்த இது வந்து நல்லா முளைப்பாரிட்டு முளை இட்டு மொத்தத்துக்கு 9 நாள் கணக்கு. அதை வந்து எடுத்து கொண்டு போய் ஓடுற தண்ணியில் 9th டே அதை வந்து விடணும். ஒன்று கடலில் விடலாம், அல்லது ஓடுற தண்ணியில் விடணும். இது ரொம்ப மிக முக்கியமானது. ஸோ எங்கள் ஊரில் கடல் இல்லை, தண்ணி இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு அந்த மாதிரி சூழ்நிலை கருதி இருக்கக்கூடியவர்கள் கொண்டு போய் எங்கன்னா ஒரு மரத்துக்கிட்ட வச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. அது சூப்பராக உங்களுக்கு வேலை செய்யும். சாய் பாபா உங்களுக்கு இந்த வருடம் என்ன மெசேஜ் சொல்கின்றார்? எதை பற்றியும் கவலைப்படாதே, உனக்கான தெய்வீக தருணம் வந்துவிட்டது. உன்னை அடைய வேண்டியது எதுவாக இருந்தாலும் கட்டாயம் உன்னை வந்தடையும். ஸோ உன்னுடைய விஷயத்தை கடமையை செய், பலன் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லிடுறாரு. அடுத்தது angels special message 4 of Ariel. குடு நீ பெறுவாய். எதை கொடுக்கணும்? நம்ம நேரத்தை கொடுத்தா நமக்கு நேரத்துக்கான விலை மதிப்பான விஷயங்கள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். நேரத்தை வேஸ்ட்டு பண்ணிங்கன்னா நேரமும் உங்களுக்கு வேஸ்ட்டாக தான் செய்யும், பணமெல்லாம் வராது. நிறைய பேர் வந்து இந்த ரீல்ஸ் பார்க்குறது, ஃபோன் அடிக்ஷன், இந்த மாதிரியாக ஃபோனை நோண்டிக்கிட்டே இருக்கிற விஷயங்களெல்லாம் தவிர்த்து விட வேண்டும். ஏன்னா சனி நம்ம ராசியில் வந்து உட்காந்துருச்சு, லக்னத்தில் வந்து உட்காந்துருச்சுனாலே சோம்பேறித்தனம் தன்னை போல் வந்துடும். அதை முதல்ல அவாய்ட் பண்ணணும். ஸோ இதை நீங்கள் ஒழுங்காக செஞ்சீங்கனாலே you can save lot of money and also you can spend money அப்படின்னு நல்ல விதத்தில் பணத்தை செலவு பண்ண முடியும்.
பணத்தை சேமிக்க முடியும். பணத்தை வந்து நீங்கள் நல்ல விதமாக வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க முடியும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சோழியில் உங்களுக்கு என்ன மாதிரியான இது சோழி தேவி அது சொல்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். 7 வந்ததுனாலே சுபம். உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயம் அல்லது உங்கள் ஊருக்கு பக்கத்தில் எந்த பாடல் பெற்ற சிவாலயம் இருக்கின்றதோ அங்கே ஒரு 7 வாரம் அல்லது 7 மாதம் தொடர்ந்து சென்றீர்கள் என்றால் இந்த வருடத்தில் உங்களுக்கு பொன்னான வாய்ப்புகள் எல்லாமே அமையும். நல்ல விதமான பலன்கள் கிடைக்கும். அனைவருக்கும் 2026 புத்தாண்டு வாழ்த்துக்கள்.